ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு ஆங்கில புத்தாண்டாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பாருங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்துலயே தான் கடகராசிக்காரர்கள் சுப விஷயத்துக்காக செலவு பண்ணுறது ஒரு வசதிப்படுத்திக்கிறது வீட்டுக்கு வசதிப்படுத்திக்கிறது வண்டி வாகனம் வாங்குறதுக்கு பழைய வண்டி கொடுத்து புதிய வண்டி அப்கிரேட் உண்மையான பீரியட் என்ன தான் அஸ்தமசனி முடிந்து அடுத்த வருடங்களில் வந்து பெருசாக பல டூ தௌசண்ட் டுவெண்டி சிக்ஸ்லேருந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு அஸ்தம் சஞ்சயம் முடிஞ்சிருச்சுடாங்கிறத உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லைன் பேங்கிங் செக்டாரில் இருக்கிறவங்க இது மாதிரி ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அண்டி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கு போகிறது நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது அது ஒளி தத்துவம் எப்படி இதை நம்மளுடைய பலாபலங்களை நிர்ணயிக்கிறதுக்கு உதவுதுகிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து அறிவியல் சார்ந்த முறையில் பார்க்குறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல் சயின்டிஃபிக்காக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு ஆங்கில புத்தாண்டாக இருக்க போகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பாருங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகிறப்பே பார்த்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்திலேயே தான் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறார்கள் குரு சனி வந்து ஒன்பதாம் இடத்திலும் ராகு எட்டாம் இடத்திலும் கேது இரண்டாம் இடத்திலும் இருக்கிறார் ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் இப்படி இருக்குது மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் மாதத்துலேருந்து குரு வந்து ராசிக்குள்ளே வந்து உச்சமடைகிறார் அது ஒரு அருமையான அமைப்பு ஸோ முதல் ஒரு ஐந்து மாதங்கள் பலன் எப்படி இருக்குன்னா செலவுகள் அலைச்சல்கள் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லை நிறையா விஷயங்கள் வந்து நம்ம வந்து சேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம் இன்னும் கைக்கு வந்த இல்லைங்கிற மாதிரி அமைப்பே கொஞ்சம் இருக்குது கடன்கள் வேணால் சீக்கிரமாக அமையும் உபாதைகள் கொஞ்சம் வந்துட்டு போகும் அது மாதிரி அமைப்புகள் தான் வந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய அந்த பலன் வந்து தொடருது என்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தாக்குதலிருந்து கடகராசிக்காரர்கள் வெளியில் வந்தாலும் ஒன்றுமே பெருசா அதோட பலனை அணிவிக்க தான் உண்மை ஸோ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா முதல் ஐந்து மாதங்கள் குரு பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துக்கு கனெக்ட் பண்ணி கடன் நோய் வம்பு வழக்குகளை கொஞ்சம் கொடுத்து கைக்கு வந்தது வாய்க்கு வரீங்கிறதால அதிகமாக சேவ் பண்ண முடியாமல் செலவுகள் அதிகமாக கூட்ட அமைப்புகள் பெற்றோர்களுக்கு உடல் நல செலவு பண்றது ஒரு ஒரு சுப விஷயத்துக்காக செலவு பண்றது ஒரு வசதிப்படுத்திக்கிறது வீட்டுக்கு வசதிப்படுத்திக்கிறது வண்டி வாகனம் வாங்குறது பழைய வண்டி கொடுத்து புதிய வண்டி அப்கிரேட் பண்றது வீட்டை வந்து வசதிப்படுத்திக்கிறது கிச்சனை மாடர்ன் கிச்சனா பண்ணிக்கிறது இன்னும் கொஞ்சம் மேலே ஒன்று ஒரு கட்டணம் கட்டுறது இது மாதிரி ஏதோ ஒரு செலவுகள் செய்து வந்து கையில வந்து வருமானம் வந்து தங்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு போய் கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள உச்ச குருவாக வந்து ராஜோகாதிபதியாக செயல்பட்டு ஒரு அருமையான பீரியட் என்னதான் அஸ்தமசனி முடிந்து அடுத்த வருடங்களில் வந்து பெருசாக பலன் இல்லைனாலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு அஸ்தமசனி முடிஞ்சிருச்சுடாங்கிறத உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வந்து கடகராசிக்காரங்க இருக்குது இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு வந்து உச்சமடைகிறார் கடகராசியில் அது இந்த டைமில் ஆகிறார் ஸோ அது வந்து உங்களுடைய ராசியாக இருக்கும் பொழுது ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற புத்திரஸ்தானம் குழந்தைகள் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை ஆகுறது குழந்தைகள் செல்வம் கிடைக்கிறது குழந்தைகளால் அனுகூல செய்தி வருவது அவங்களால சில சில விஷயங்கள் மொத சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க ஒரு மாதிரி புரிதல் இல்லாமல் போயிட்டுருக்கு அவங்களோட விஷயங்கள் ஒன்றுமே திருப்தியாக வரலைங்கிற விஷயத்தில் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் குழந்தைகள் மூலமாக பூர்வ புண்ணியம் மூலமாக நம்மளுடைய நம்மளுடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் சால்வ் ஆகக்கூடிய அமைப்புகள் அதே சமயத்தில் ஏழாம் இடத்துல நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உற்றார உணர்வுகளை வந்து ஓரளவுக்கு ஒட்டுதல் இல்லாமல் ஒரு மாதிரி போயிட்டு ரெண்டாயிரத்தி முப்ப இருபத்தி மூணு இருபத்தி நாலில் சில சங்கடங்கள் ஆனது இன்றைக்கு வரைக்கும் அது செய்ய சரியாக மாட்டேங்குதுங்கிற மாதிரி அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் பேச்சப் பண்ணுற மாதிரி ஓரளவுக்கு பழைய தாண்டி புதுசுக்கு வந்துட்டோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குது அதே சமயத்தில் ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியை குரு பார்க்கறனால தந்தையாரோட உறவுகள் தந்தையாருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் ஓரளவுக்கு சரியாகிறது தந்தையாரோட உடல்நிலை கொஞ்சம் சரியாகிறது அவருடைய ஆசிர்வாதம் அவருடைய அவர் மூலமாக நமக்கு சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுங்கிற மாதிரி சில அனுகூலமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது உங்களுக்கு ஒரு நல்ல தசா போகும்பொழுது நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் ஒன்றுமே கொஞ்சம் தூக்குதலாக இருக்கும் சனி பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துலருந்து மூன்றாம் இடத்தை பார்த்து இளைய சகோதர சகோதரிகள் அது மாதிரி சில பிரச்சனைகளாக கொடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு சாந்தமாகி உறவுகள் எல்லாமே ப்ளட் ரிலேஷனாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட் சர்க்கலாக இருந்தாலும் சரி செகண்ட் சர்க்கில்லாம் ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு கொஞ்சம் வந்து நெட்ஒர்க்கிங் அதிகமாக பண்ணுறோம் ஒரு சோஷியல் கனெக்ஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்குதுங்கிற மாதிரி பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் ஆஃப் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து கடகராசிக்காரர்களை காத்து கொண்டு இருக்கிறது அஸ்தமசனி முடிஞ்சிருச்சுங்கிறது உணரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் லைன் பேங்கிங் செக்டாரில் இருக்கிறவங்க இது மாதிரி ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல லாபங்கள் நல்ல ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே சமயத்தில் திருமணமே வந்து நடக்காமல் திருமண தடைகளாக ரெண்டு மூணு வருஷமாக அஸ்தமசனிலிருந்து ஏஜே தாண்டி போச்சு சாருங்கிறவங்களுக்கு தான் சட்டுன்னு ஒரு நல்ல ஒரு திருமணம் அமையக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பாக கண்டிப்பாக உண்டுங்க ஸோ பார்த்திங்கன்னா ஹெல்த்து இம்ப்ரூவ் ஆக போகுது ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் ஆக போகுது ஃபினான்ஷியல் விஷயங்கள் இம்ப்ரூவ் ஆக போகுது சுப விஷய தடைகள் நீங்கள் போகிறது இது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரச்சனைக்குள்ளே போன கடகராசிக்காரர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முழுசாக வெளியில் வரக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குறிப்பாக சொல்லணும் செகண்ட் ஆஃப் வந்து வருகிறது மாணவர்கள் பார்த்திங்கன்னா முதல் இருக்கிறதோட கொஞ்சம் கிளாரிட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூரிட்டி பழைய சிநேகிதர் சேகரிலாம் கொஞ்சம் பழைய தேவையில்லாத ஒரு நட்பெல்லாம் விலகி இப்போ தேவையான விஷயத்தை மட்டும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கொஞ்சம் ஓரளவுக்கு பயனுக்கு பொறுப்பு வந்துருச்சுங்க இப்போ தான் அவன் என்ன பண்ணணும் என்ன படிக்கணுங்கிறதெல்லாம் ஒரு தெளிவு பெறுகிறான் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து கடகராசி மாணவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அவங்க மேற்படிப்பு படிக்கிறக்கு என்கிற உத்வேகம் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நல்ல ப்ரிப்பரேஷன் பண்ணி எழுதி கிளியர் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு அமைப்பு ஏன்னா உச்ச குரு அது குருவே ராஜோகாதிபதியாக இருந்து செயல்பட்டு உச்ச குருவாக வருகிறார் இதுவரை விரயங்களையும் பிரச்சனைகளையும் கைக்கு வந்தது வாய்க்கு போ வரவில்லைங்கிற மாதிரி சில கடன் உபாதைகளை கொடுத்து கொண்டிருந்த அந்த குரு வந்து நல்ல சாதகமான நிலைமைக்கு பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியும் பொழுது ஓரளவுக்கு நல்லாவே சரியாயிருச்சு பிரச்சனைகள் இருந்து மீண்டு ஓரளவுக்கு அடுத்த லெவல் வாழ்க்கைக்கு நோக்கி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கும் பார்த்தீங்கன்னா உடற்பபாதையினாலேயும் இந்த டயபெட்டிஸ்ஸு இந்த கொலஸ்ட்ரால் இஷ்யூஸு பிபி சுகர் அது மாதிரி விஷயங்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு மெடிசன் கண்ட்ரோல் பண்ணி ஓரளவுக்கு உடம்பு உபாதைகள் இல்லாமல் ஓரளவுக்கு சீராக வாழக்கூடிய அமைப்புகளும் கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து நம்ம அமைத்து நீங்கள் எந்த லக்னத்தில் வந்திருக்கீங்க எந்த லக்னத்தில் வந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திகள் வந்து சிறப்பான தசாபுக்திகளா ராஜோக தசைகளா அல்லது வரக்கூடாத திசைகள் போய்கொண்டிருக்கிறதா அல்லது நியூட்ரான திசைகளாக உங்களுடைய ஒம்பது கிரகங்களும் ஜாதகத்தில் எப்படி இருக்குது எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்குது இதெல்லாம் நம்ம சயின்டிஃபிக் வேதிக் கஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக நம்ம பார்த்து அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் எப்படி இருக்குது எது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது எது மாதிரி விஷயங்கள் நடக்க முடியாத மாதிரி இருக்குது எந்தெந்த பிராப்தங்கள் நம்ம காத்து கிடக்குதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக நம்ம பார்த்து இப்போ நம்ம பேசின அந்த கோச்சாரம் சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி ராகு பயிற்சி வச்சு சொன்ன அந்த பொது பலனையும் மிக்ஸ் பண்ணி நம்ம துல்லியமாக பார்க்கும் பொழுது எளிதில் நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு என்னென்ன மாற விஷயங்கள் இருக்கு எது மாதிரி பிராப்தங்கள் நமக்கு காத்திருக்குதுங்கிறதை வைத்து நீங்கள் அது பிரகாரம் திட்டங்களை தீட்டி செயல்பட்டீங்கன்னால் இப்போ தேவையற்ற சில விஷயங்கள் சேமையற்ற சமய விரயங்கள் தேவையற்ற பொருள் வியங்கள்லாம் தவிர்த்து நம்மளுடைய பிராப்தம் என்ன நமக்கு ஃபார்ச்சுனேட்டான படிப்பு என்ன நம்மளுடைய ஃபார்ச்சுனேட்டான துறை என்ன வேலையா தொழிலா எந்த நேரத்தில் எது செய்வது நமக்கு சாதகமாக அமையுங்கிறதை தெரிந்து அதுக்கு தகுந்தமாக திட்டத்தை தீட்டி நீங்கள் செயல்படுவானால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காண்டுகள் சந்திப்போம் நன்றி வணக்கம்